மொத்த csk பேட்ஸ்மேன்களையும் ஒத்த ஓவரில் களை எடுத்த Ashwin, மிரண்டு போன ஒட்டுமொத்த csk கூடாரம், ஸ்தம்பித்து நின்ற தல தோனி. அதாவது ஐபிஎல் தொடரில் ஐந்து கோப்பைகள் மற்றும் சாம்பியன்ஸ் லீக் தொடரில் இரண்டு கோப்பைகள் என மொத்தம் ஏழு முறை சாம்பியன்ஷிப் கோப்பையை வென்ற அணியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிதான் திகழ்கிறது. இந்த ஏழு கோப்பைகளும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எம் எஸ் தோனி தலைமையில் கைப்பற்றியதாகும். ஆனால் கடந்த சீசனில் தோனி அவரது கேப்டன்சியை ருத்ராஜ் கெய்க்வாட்டிடம் ஒப்படைத்தார். அந்த வகையில் இந்த ஆண்டு இரண்டாவது ஆண்டாக ருத்ராஜ் csk வை வழிநடத்த இருக்கிறார். இதன் மூலம் இவர் மீது தற்போது எதிர்பார்ப்பு அதிகம் உள்ளது. கடந்த ஆண்டாவது எம் எஸ் தோனி தேர்ந்தெடுத்த வீரர்களை வைத்துக் கொண்டுதான் ருதுராஜ் கெய்க்வாட் தொடரை விளையாடினார் என கூறப்பட்டது. ஆனால் இந்த முறை ஐபிஎல் மெகா ஏலத்தில் ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் ஸ்டெபன் பிளமிங் கூட்டணி தீர்மானித்த வீரர்களையே csk அணி நிர்வாகமும் எடுத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த முறை பழைய csk வீரர்களும் அணிக்குள் வந்திருக்கின்றனர். அதாவது சாம் கரன், விஜய் சங்கர், ரவிச்சந்திரன் Ashwin ஆகியோர் இதற்கு முன் csk வில் இருந்தனர். இதில் Ashwin ஐ csk அணி சுமார் ஒன்பதே முக்கால் கோடிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிடம் சண்டையிட்டு தூக்கியது. Ashwin ஐ csk அணி எடுக்கும் என்பது நிச்சயம் என்பது பலருக்கும் தெரியும். ஆனால் இவ்வளவு தொகை கொடுத்து இவ்வளவு ஆர்வத்துடன் எடுப்பார்கள் என யாருமே நினைத்திருக்க மாட்டார்கள். அதற்கு சில காரணங்களும் இருக்கிறது. Ashwin சென்னை பையன் என்ற சென்டிமெண்ட்டுகளை தாண்டி இவர் சமீபத்தில் பேட்டிங்கிலும் பந்து வீச்சிலும் சிறப்பான முன்னேற்றத்தை கண்டுள்ளார். சிறப்பான பயிற்சியும் மேற்கொண்டுள்ளார். அண்மையில் நடந்து முடிந்த டிஎன்பிஎல் தொடரில் ஓப்பனிங்கில் இறங்கி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார் Ashwin. சேப்பாக்கத்தை அங்குலம் அங்குலமாக தெரிந்தவர் வேறு. இதையெல்லாம் கணக்கிட்டுதான் Ashwin ஐ csk அணி தூக்கியிருக்கிறது. அந்த வகையில் இந்த சீசனில் இவருக்கு சிறப்பான ரோல் இருக்கிறது. மேலும் இதை உறுதி செய்யும் வகையில் தற்போதே ஒரு மிரட்டலான சம்பவத்தை செய்திருக்கிறார் நம்ம Ashwin. ஆமாங்க, இந்த ஐபிஎல் சீசனை முன்னிட்டு அதற்கான பயிற்சிகளில் அனைத்து அணிகளும் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் csk அணியும் வலைப்பயிற்சிகள் மற்றும் இரு அணிகளாக பிரிந்து பயிற்சி போட்டிகள் போன்றவற்றில் விளையாடி வந்தது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வலைப்பயிற்சியில் நம்ம Ashwin பந்து வீச, அப்போது Ashwin உக்கு எதிராக பேட்டிங் செய்த தோனி, ருதுராஜ் கெய்க்வாட், டிவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரா உள்ளிட்ட csk அணியின் முக்கியமான பேட்ஸ்மேன்கள் அனைவரும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். அதுவும் Ashwin உக்கு எதிராக இத்தகைய பேட்ஸ்மேன்கள் அனைவருமே வெறும் இரண்டு மூன்று பந்துகள் கூட தாக்கு பிடிக்கவில்லை. அந்தளவுக்கு Ashwin இன் பந்து வீச்சு என்பது உச்சக்கட்ட வெறித்தனமாக இருந்தது. மேலும் Ashwin இன் இத்தகைய பந்து வீச்சை கண்டு ஒட்டுமொத்த csk அணியும் ஸ்தம்பித்தும் நின்றது. அதிலும் நம்ம தல தோனி Ashwin ஐ இந்த விஷயத்தில் வெகுவாக பாராட்டியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு வரும் Ashwin நடைபெறப்போகும் இந்த ஐபிஎல் தொடரிலும் இதே போல சிறப்பான பந்துவீச்சை வெளிப்படுத்துவாரா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.